ஹாய் காய்ஸ், நான் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிகிட்டு கார்டனுக்கு வந்திருக்கேன் இன்றைக்கி. பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் நான் கார்டன் கூட்டிகிட்டு போகிறேன்னு. பாருங்க, எப்போ படி ஏறியாச்சு. படி ஏறி மேலே ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த அந்த செடி கொடியை பார்க்கறதுக்கு நிற்கிறாங்க குழந்தைங்க. அது மேலே வந்து கொடி படர்ந்துருக்கு பாருங்க, அந்த கொடியை ரசிக்கிறான் ஒருத்தன்.
सात।
இங்கே பாருங்க, இவன் ஒருத்தன் இங்கே தொட்டியில் வச்சுருக்காங்க பூ செடி, அதை பார்த்து ரசிக்கிறான். நானும் அந்த வீடியோலாம் எடுக்கிறேன், அவங்க விளையாடுறதெல்லாம் பார்த்து வீடியோ எடுக்கிறேன். இதுக்கு இந்த ஊரில் புல்புலையாக சொல்லுவாங்க அந்த கார்டன். அந்த கார்டனில் சிவாஜி கில்லா, இது சிவாஜி கில்லா கார்டன். ஆமாம், சிவாஜி கில்லா வந்திருக்கேன் நான். இந்த கார்டனுக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். அப்போது எனக்கு ரொம்ப நல்லா நல்லா இருந்துச்சு, பச்சை பச்சேன்னு இருந்துச்சு. இப்போ வெயில் காலம் இல்லையா, அதனால் கொஞ்சம் வறண்டு போய் இருக்குது. ஆனாலும் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. பிள்ளைங்கள்லாம் இருக்கா. நாங்கள் க சீக்கிரமாக வந்துட்டோம் கார்டனுக்கு. ஏன்னா பிள்ளைங்க கொஞ்சம் நேரம் கூடவே விளாடலாம் அப்படின்னு. எல்லாருமே நாலு பேருமே பாஸ் ஆகிட்டாங்க. அதனால தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஆமாம், இந்த நாலு பேருமே நல்ல பாஸ் மார்க்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பாசிங் மார்க் நல்ல லெவலில் தான் கொண்டாந்துருக்காங்க மார்க்கெல்லாம், நல்ல பிள்ளைங்க. அதனால் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நீங்கள் பாஸ் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு கார்டன் கூட்டிகிட்டு போவேன்னு. இங்கே பாருங்கள், ஒரு கப்பல் இருக்குது பாருங்கள். கப்பல் மாதிரி டிசைன்லேயே அவங்க வரைஞ்சி வரைஞ்சி நல்லா இருக்கும். நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கும், நல்லாயிருக்கும் அது. அங்கே பக்கத்தில் கடையெல்லாம் இருக்கும், திங்கிறதுக்கு பிள்ளை பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு எல்லாமே இருக்கும் அங்கே. ஆனால் இப்போ இப்போ அதெல்லாம் இல்லை அங்கே, என்னன்னே தெரியல.
हाँ, पीछे पीछे चलो।
நான் இத்தனை வருஷம் கழிச்சு நான் இங்கே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போயிருக்கேன். முப்பது வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்களேன். முப்பது வருஷத்தில் என்னதான் நடக்குதுன்னு. நான் இந்த கார்டனுக்கு என் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் இங்கே இப்போ கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்து மேலே பாருங்கள் எப்படி ஏறி குதிக்கிறாங்கன்னு. ஆசைங்க பிள்ளைங்களுக்கு மரத்து மேலே ஏறி குதிக்கணும்னு. நாங்கள் ஊர் நாட்டுக்கு போவோம். எங்கள் ஊர்லேயும் இங்கே பாம்பேயில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நாங்கள் சிட்டியில் தான் இருக்கோம். எங்களுக்கு கிராமத்துலேயும் மரம் செடியெல்லாம் நாங்கள் அங்கெல்லாம் போனது கிடையாது. எங்களுக்கு கிடையாது, தோட்டம் துறவெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்புறம் இந்த கார்டனில் இந்த மரந்த மரம் ஏறணும்னு இங்கே ஏறி இருக்காங்க பாருங்கள். எப்படி ஏறி நிற்று விளாடுறாங்க, எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, எவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்க விளாடுறது பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படியெல்லாம் குதிச்சு குதிச்சு விளாடுறாங்கன்னு. அவன் இன்னும் இன்னொரு பையன் அங்கே விளாடுறதுக்கு இன்னொரு பையன் அவங்களுக்கு ஜாயிண்டாக இருக்கான். ஆமாம், அங்கே இருக்கிற பையன் தான் விளாடுறதுக்கு வந்திருக்கான் அவங்க கூட. அவனும் மரம் ஏறணுமா, சரி ஏறட்டும், எல்லாம் ஏறி ஏறி குதிச்சு விளாண்டுட்டு வாங்க பார்ப்போம் அப்படின்னு. ஆனால் அந்த மரத்தை விட்டு அவங்க போகிற மாதிரியே இல்லை. அந்த பக்கம் இந்த பக்கம் மரத்தை பிடிச்சிக்கிட்டு விளாண்டுட்டே இருக்காங்க. ஏன்னா அதான் சொன்னேனே, நாங்கள் கிராமத்தில், எங்களுக்கு கிராமம்லாம் கிடையாது, மெயின் சிட்டியில் நாங்கள் இருக்கோம். எங்கள் வீடு அங்கே தான் இருக்குது. அப்போது இங்கே பாம்பே எப்படி இருக்கோ அப்படி தான் அங்கேயும் இருக்கும்.
பிள்ளைங்க பாருங்க எப்படி குதிச்சு விளையாடுறாங்கன்னு. உங்களுக்கும் பார்க்க சந்தோஷமாக இருக்கும். வீடியோ எடுத்திருக்கேன். லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருக்கும் பாருங்கள் உங்களுக்கும். நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவில் கார்டன் கூட்டிகிட்டு போங்க. பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்ம கூட இருக்கணும் அவங்க கூட. ஆமாம், அவங்க என்ன கேட்குறாங்களோ அன்றைக்கி வாங்கி கொடுங்க. ஆமாம் பாருங்கள் எப்படி வருங்க போஸ் கொடுக்குறாங்களாம் அவங்க. எங்களுக்கெல்லாம் வீடியோ எடுங்க அத்தை அப்படின்னு போஸ் கொடுக்குறாங்க. அங்கே ஒரு செடி பார்த்துருக்காங்க பாருங்க, மணக்கிற பூ நல்லா மணமாக இருக்கும் பாருங்க பூ. இந்த பூ பேரெல்லாம் எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் பாருங்க அந்த பழம் கொடி அந்த செடியெல்லாம் அங்கே இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து அவங்க ரசிக்கிறாங்க. இங்கே பாருங்க, ம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது. அந்த பழம் பேரும் சொல்ல தெரியல எனக்கு. ஆனால் அந்த ம அந்த கொடியும் நல்லா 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 இருந்துச்சு. மரம்லாம் பக்கத்தில் போய் பார்த்தா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அத்தை இதெல்லாம் அவங்க அதிசயமாக பார்த்தாங்க. அதெல்லாம் அந்த கார்டனில். நான் கார்டனுக்கு இவ்வளோ தூரம்லாம் நான் கூட்டிகிட்டு போனது கிடையாது. அப்போ பக்கத்துலேயே ஸ்கூல் கிட்ட கார்டன், அப்போது மரம் செடி அதான் பார்த்துருக்காங்க. அந்த அந்த கார்டன் அவங்க மலை மேலே, சிவாஜி கில்லாங்கிறது அது மலை மேலே இருக்குது. கில்லான்னா ம மேலே ஒரு சிவாஜி மகாராஜ் இருந்த அந்த பகுதியும் அது. அதனால அது சிவாஜி கில்லான்னு சொல்கிறாங்க. அங்கே பாருங்க ஒரு பூச்சி போகுது. எத்த எத்த அங்கே பாருங்க, அங்கே பூச்சி போகுது, அங்கே பாருங்க, அந்த வீடியோ எடுங்க அப்படின்னு. எனக்கு ஜூம் பண்ணி எடுக்க தெரியல, கரெக்டாக எடுக்கலைன்னா. ஆனாலும் பாருங்கள் அங்கெல்லாம் பூச்செடி இருக்குது. எனக்கு என்னென்ன பிடிச்சிருந்துச்சோ அதெல்லாம் நான் வீடியோ எடுத்திருக்கேன். உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் நீங்களும் உங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போங்க, கார்டனுக்கு கூட்டிகிட்டு போங்க. அப்போ வெளியூருக்கு கூட்டிகிட்டு போங்க. ஊருக்கு போனீங்கன்னா அங்கே எங்கே சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போங்க. சின்ன பிள்ளைங்க அங்கே கடை வீதியில் என்ன கிடைக்குதோ கேட்பாங்க. ஐஸ் வேணால் ஐஸ் வாங்கித்தாங்க, பானிபூரி வேணால் பானிபூரி வாங்கித்தாங்க. நான் பானிபூரி தின்றது வீடியோ எடுக்கலை, எடுத்திருந்தேன். ஆனாக்கா இதில் நான் போடலைன்னு நினைக்கிறேன். எனக்கு வீடியோ என்ன வீடியோ எல்லாம் அந்த என்ன சொல்கிறது எடிட் பண்ண தெரியல, எடிட் பண்ண தெரியல. அப்போது எனக்கு எப்படி தெரிஞ்சிச்சோ அதெல்லாம் நான் எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது பாருங்கள், என்னமோ கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சொன்னான் என் மகன். சொன்னான் கிறிஸ் கிறிஸ்மஸ் ட்ரீ அம்மா அதுன்னு எடுங்க அப்படின்னா அந்த வீடியோ எடுத்தேன். இவங்க பாருங்கள் கார்டனில் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்னு. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் பாருங்கள். குழந்தைங்க பாருங்க எப்படி விளாட்றாங்கன்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க எப்படி கூச்சி கூச்சி விளையாடுறாங்க. நம்மளும் இப்படி தானே விளாண்டோம். நம்ம சின்ன பிள்ளையில இப்படி தானே விளாண்டோம். ஆசையாக இருக்கும் விளையாட போகணுன்னாக்கவே. வீட்டில் சாப்பாடு கொடுக்குறாங்களோ இல்லையோ, நேரம் கிடைக்கிற நேரத்தில் நம்ம ஓடிடுவோம் விளையாடுறதுக்கு. அங்கே பாருங்க விளையாடுறதுக்கு அவங்களுக்கு ஆளுங்களும் கிடைக்கிது ஒவ்வொன்று, அவங்க ஜோடிங்க. சரி விளையாட்டும், நான் அவங்க பின்னாடியே இருந்தேன். கீழே அந்த சின்னவங்க ரெண்டு வாட்டி கீழே விழுந்துட்டான். ஆனாலும் அவன் நிற்க மாட்டேங்கிறான் பாருங்க. இங்கே ஒரு மா இங்கே ஒரு மலை இருக்குது பாருங்க. இந்த மலை மேலே ஏறணுன்னா எனக்கு பயமாக இருந்துச்சு. நான் ஒத்தையில் போயிருக்கேன் அவங்க கூட விளையாடுறதுக்கு. கீழே தவறி விழுந்துட்டாங்கன்னா அதனால் நான் அங்கே அந்த பக்கம் அவங்க கூட்டிகிட்டு போகல. அவங்க நாங்கள் உட்காந்துருந்த இடத்துல இருந்து கொஞ்சம் ஒரு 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 ஏழு எட்டு படி மேலே ஏறணுன்னாக்கா ஒரு மலை மலை அந்த இப்போ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வியூவெல்லாம் நல்லா இருக்குது அங்கே பார்க்குறதுக்கு. அங்கே பாருங்கள், பெரிய மலை ரவுண்டாக நான் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். மேலே பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. பிள்ளைங்க சொன்னாங்க, அத்தை எனக்கு கூட்டிகிட்டு போங்க மேலே அப்படின்னாங்க. நான் மேலெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டேன், இங்கேயே விளாடுங்க, ஆ இங்கே விளாடுங்க. பாருங்கள், எல்லோரும் இங்கே கீழே இருக்காங்க பாருங்கள். மேலே நீங்கள் போக வேண்டாம், அது மேலே பாருங்கள் எப்படி நம்ம போக முடியும். இங்கே பாருங்கள், பிள்ளைங்க உட்காந்துருக்காங்க மேலே. ஆனால் எனக்கு பயமாக இருந்துச்சு, நான் அதனால் கூட்டிகிட்டு போகல. இந்த வீடியோ எடுக்கும்போது அது மலை மலை பக்கத்தில் வீடியோ எடுத்தனால அது ஆகாயம் தெரியுது பாருங்கள். ஆகாயம் எவ்வளோ ஒசரத்தில் அங்கே இருக்கும். அப்போ பிள்ளைங்க அங்கே மேலெல்லாம் கூப்பிட்டு போனால் அது அந்த மணலெல்லாம் அந்த வறண்டு போயிருக்கா, கால் வச்சா நகருது, கல்லு கில்லு நகர்ந்து கீழே விழுந்துட்டோம்னா நம்மளுக்கு பிரச்சனை தானே. அதனால் நான் கூட்டிகிட்டு போகல. இங்கே பாருங்கள், நீங்களும் பத்திரமா இருங்க, பிள்ளைங்களை பாதுகாத்து வைங்க. பிள்ளைங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம தான் அவங்களுக்கு சொன்னால் அவங்க கேட்பாங்க. ஆனால் இந்த பிள்ளைங்க கேட்பாங்க, நாலு பேரும் நல்ல பிள்ளைங்க தான், நான் சொன்ன பேச்சு கேட்பாங்க. நான் சப்போட்டா பழம் வாங்கிட்டு போயிருந்தேன், அவள் பாருங்க எப்படி ரசித்து உட்காந்து திங்கிறான்னு. அதுங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கண்டிப்பாக.